அந்த மரணத்திற்கு வந்த ஊர்வலத்தெல்லாம் போலீஸ் ரொம்ப கட்டுப்படுத்த போய் தான் அந்த மாட்டேன்டாங்க. ஏன்னா இவனை தூக்கிட்டு போயிருவான், கிராமத்துக்கு அவரை தூக்கி போய் எங்க ஊர்ல வச்சுக்கிட்டு நான் காப்பாத்திடுவோமா. அப்பெல்லாம் ஆஸ்பத்திரி அதுக்கு தானே பயந்தானுவா. அன்றைக்கு உதவியது இந்திரா காந்தி வந்து பார்த்து போனாங்க. தனியா பிளைட் போட்டு அங்க கொண்டு விட்டு அவருக்கு எல்லா வேலையும் செஞ்சு விடுறான். அது மட்டும் இல்ல, பெரிய ஆச்சரியம், இந்திரா காந்தி பகல போகும்போது மட்டும் கண் முழிச்சு பார்த்துருக்காரு. அப்பதான் இவர் 40 ஆண்டு கால நண்பரே, நான் கதவின் பின்னால் இருந்தா அது பார்ப்பேனே அப்படின்னு எழுந்தா இருக்கேன். நான் தான் கிண்டல் அடி பண்ணி தான் போய் கடத்த வச்சுருவியே, எல்லாத்தையும் கடத்தி விட்டுருவியே. அது 40 ஆண்டு கால நட்பு. இவன் ஒரு பிராடுங்க. 40 ஆண்டு கால நட்புனா நீ அந்த ஆளை வெளியாத்தலாமா கட்சி விட்டு வச்சிருக்க வேண்டாமா உள்ள? எவ்வளவு பெரிய பொக்கிஷம் அவர்.
நல்ல மனிதனுக்கும் நன்றி மறந்தவர்க்கும் முன்பு உறவிருந்தால் பின்பு பிரிவு வரும்.
அண்ணா வந்து கால்குலேட்டிவ். இவன் வந்து திங்க் சபோஸ் நான் பெரிய ஆளுன்னு நினைச்சே வீணா போயிட்டேன்.
அண்ணா அன்று சொன்னாலும் அதுதான் சத்தியம்.